الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد صرفنا في هذا القرآن للناس من كل مثل وكان الإنسان أكثر شيء جدلا. وقال النبي عليه الصلاة والسلام: الدين والنصيحة، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்துக்கும் பெருமதிப்புக்கும் உரிய பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா எம் மீது கொண்ட விசேஷமான அருள், ரஹ்மத், இந்த உலகத்தில் அல்லாஹு தாலா எங்களை மனிதர்களாக பிறக்க வைத்து புனித தீனில் இஸ்லாம் மார்க்கத்தை தந்து எங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்மாதிரியாக, எங்களுடைய வாழ்க்கையினுடைய எடுத்துக்காட்டாக பின்பற்றப்படுவதற்கு தகுதியான நபியை தந்த அல்லாஹு தாலா எங்களை வாழ வைத்துக் கொண்டே இருக்கிறான். கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா எப்படி இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதரும் வாழ வேண்டும் என்ற ஒரு அழகான வாழ்க்கை விழுமியங்களை வெறுமனே வார்த்தையளவில் இல்லாமல் வாழ்க்கையாக வாழ்ந்து மரணித்த ஒரு மாமனிதர் அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருக்கிறான்.
ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை எல்லா விதத்திலேயும் எங்களுக்கு முன்மாதிரியே இருக்கிறது. ஆட்சியாக இருக்கலாம், அதிகாரத்தை பிரயோகிக்கக்கூடிய விதமாக இருக்கலாம், கல்வியாக இருக்கலாம், சமூக பணியாக இருக்கலாம், குடும்ப வாழ்க்கையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் எல்லா விடயத்திலேயும் முன்மாதிரி அல்லாஹு தாலா எங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் படித்து தருகிறார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்ட காலம் ரொம்ப பயங்கரமான காலம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துக்கு நபியாக அனுப்பப்பட்ட காலம் மிக சவாலான ஒரு காலம். மனிதர்கள் மனிதர்களாக வாழாத காலம், மனிதர்கள் மனிதர்களை அடித்து சாப்பிடக்கூடிய காலம், ஒரு மிடர் தண்ணிக்காக வேண்டி பரம்பரை பரம்பரையாக சண்டை பிடித்த காலம், பெண்களுடைய உரிமைகள் எல்லாம் முடக்கப்பட்ட ஒரு காலம், வாலிபர்கள் எல்லாம் வீண் வம்புகளிலே ஈடுபட்ட காலம், ரொம்ப பயங்கரமான காலத்திலே தான் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தஆலா அனுப்பினார். இந்த காலத்துக்கு பேரே ஐயாமுல் ஜாஹிலியா, மடமை காலம். ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடக்கம் இன்று வரைக்கும் வாழ்ந்த மனிதர்களிலே இந்த உலக வரலாற்றிலே ஆகப்பெரிய அசிங்கங்களும் அநியாயங்களும் அட்டூழியங்களும் அரங்கேறிய ஒரு காலம் இந்த காலம்தான், ஜாஹிலியா காலம். 600 வருட காலம் இந்த அநியாயமும் மக்கள் பண்பு கட்ட முறையிலும் நடந்த காலம் இருக்கிறதே. ஒரு வருடம் இரண்டு வருடங்கள் அல்ல, 600 வருட காலங்கள் மனிதர்கள் படு மோசமான குணமுடையவர்களாக வாழ்ந்தார்கள். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பதாக அல்லாஹ் தஆலா ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாமை நபியாக அனுப்பினார். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் தஆலா வானத்து உயர்த்திற்கு பின்னால 600 வருட காலங்கள் மனிதர்கள் அப்படியே பழுதா போயிட்டாங்க, எடுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அவ்வளோ மோசமான ஒரு காலத்திலே தான் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அல்லாஹ் தஆலா இந்த உலகத்துக்கு அனுப்பினார். இந்த உலகத்திலே அனுப்பப்பட ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனி ஒரு மனிதனாக இருந்து அல்லாஹ்வுடைய தீனை இந்த உலகத்தில் பரப்ப ஆரம்பிக்கிறார்கள். தனி ஒரு மனிதனாக இருந்து சமுதாயத்துக்கு மத்தியில் போராட்டம் செய்கிறார்கள். தனி ஒரு மனிதனாக இருந்து சமூகத்தினுடைய விடிவுக்காக வேண்டி போராட்டம் செய்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனி ஒரு மனிதனாக இந்த மார்க்கத்தை பிரஸ்தாபிக்க ஆரம்பிக்கிறார்கள், மக்களுக்கு சொல்ல ஆரம்பிக்கின்றார்கள். தன்னுடைய மரண நேரத்திலே லட்சக்கணக்கான சஹாபாக்களை சம்பாதிக்கிறார்கள். லட்சக்கணக்கான மனிதர்களை, லட்சக்கணக்கான சிறந்த மனிதர்களை அல்லாஹு தாலா இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக அல்லாஹு தாலா உருவாக்குறார். கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, எதனால இவ்வளவு பெரிய மாற்றம், எதனால இவ்வளவு பெரிய முன்னேற்றம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அஹ்லாக், அவர்களுடைய பண்பாடுகள், அவர்களுடைய நடை உடை பாவனைகள், அவர்களுடைய செயல்பாடுகள் ஒவ்வொன்றும் மனிதர்களை கவர ஆரம்பித்தது. மனிதர்களை கவர ஆரம்பித்தது. மடமையில் இருந்த மனிதர்கள் எல்லாம் திருந்தி நல்லவர்களாக மாறினார்கள். ஜாஹிலியத்திலே கொடிகட்டி பறந்தவர்கள் எல்லாம் மாமனிதர்களாக வரலாற்றிலே இடம் பிடித்தார்கள். நரக விளிம்புகளிலே தொங்கிக் கொண்டிருந்தவர்கள் எல்லாம் சஹாபிகளாக ஹதீஸ்களை அறிவிப்பு செய்ய ஆரம்பித்தார்கள். அவ்வளோ ஒரு பெரிய நல்ல ஒரு சூழல் அவர்களுடைய காலத்திலே உருவாகியது. இதெல்லாம் எப்படி உருவானது? காசை கொடுத்து, பணத்தை கொடுத்து, அதிகாரத்தை பயன்படுத்தி அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹ்லாக், அவர்களுடைய பண்பு, அவர்களுடைய அந்த நட்பண்புகள் காரணமாக இவ்வளவு பெரிய மாற்றங்கள் உருவாயிடுச்சு. இஸ்லாம் பாதுகாக்கப்பட்டதுதான் வாளால். முஸ்லிம்களுடைய உடைமைகள் பறிக்கப்பட்ட போதெல்லாம் அந்த நேரத்தில் மக்கள் போர் செய்தார்கள். வாளால் ஆர்ப்பாட்டம் செய்து போர் செய்து தன்னுடைய உரிமைகளை பெற்றுவதற்காக வேண்டி முயற்சி செய்தார்கள். ஆனால் இஸ்லாம் பரவியதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹ்லாக், அவர்களுடைய பண்பாட்டால தான் இஸ்லாம் பரவியது. இந்த மனிதருடைய பண்பாடை பார்த்த மக்கள் நானும் திருந்த வேண்டும், இவரை போல மாற வேண்டும் என்ற ஒருவருத்தரும் அந்த நிலைப்பாட்டுக்கு மாறினார்கள். பெரிய பெரும் மாற்றங்களை உருவாகியது. கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி பண்பாடு கொண்டவர்களாக இருந்தார்கள் என்பதை பக்க கணக்கில் அல்ல, பாக கணக்கிலே கிதாபுகளை எழுதி வைத்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்பாடுகள் எப்படி இருந்தது? இமாம் யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பண்பாடு எவ்வளவு ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலே ஒரு பெண்மணி இருந்தார். அந்த பெண்மணிக்கு பேரே தையார். அந்த பெண்மணிக்கு ஊரெல்லாம் சுத்தி திரிபவள், அடாவடித்தனமான குணமுடையவள் என்ற ஒரு பட்டம் அந்த மக்களால சூட்டப்பட்டிருந்தது. ரொம்ப அந்த ஊர் மக்களால ஒதுக்கப்பட்டு கொச்சை கண்ணோடு பார்க்கப்பட்ட ஒரு பெண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே இருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே தான் இந்த சம்பவம் நடைபெறுகிறது.
இந்த பெண்மணி அந்த நகரிலே வாழ்ந்து வருகிறாள். இந்த பெண்மணியை பற்றி மக்கள் மனதிலே நல்ல எண்ணமே கிடையாது. அந்த பெண்மணி ஒரு வீதியால வந்தா ஊர்ல பெரும் வீரமாக இருக்கக்கூடிய ஆண்கள் கூட இன்னொரு பாதையால போயிடுவாங்க. ஏனண்டா அவ பேச ஆரம்பிச்சாண்டா எதை பேசுவான்னு தெரியா. அவ்வளவு மோசமான பண்பாடு கொண்ட அந்த பெண்மணி. அந்த பெண்மணி வார பாதையில ஒரு குருவி கூட நிற்காது. அவ்வளவு ரொம்ப கெட்ட குணங்கள் கொண்ட ஒரு பெண்மணியாக அந்த பெண்மணி இருந்து வந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் தினம் ஒரு கூடாரம் போன்ற மேலுக்கு கூரை இருக்குது, வெளியே திறந்திருக்குது, உள்ளுக்கு இருக்கக்கூடியவரை வெளியே இருந்து பார்க்கலாம். ஒரு கூடாரம் போன்ற ஒரு இடத்துல இருந்து தக்கடி என்று சொல்லக்கூடிய ஒரு சாப்பாடை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகான முறையிலே சுன்னத்தான முறையிலே உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டு இருக்கிறான். இந்த பெண்மணி தூரத்தில் இருந்து வாரா. இந்த பெண்மணியை கண்டதோட அந்த ஊர் மக்கள் எல்லாம் ஓடி ஓடி ஒளிய ஆரம்பிச்சாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பெண்மணி வந்ததும் தெரியாது, இந்த பெண்மணியை கண்டு மக்கள் எல்லாம் ஓடுகின்ற விடயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த பெண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முதுகுக்கு பின்னால் அப்படியே வராங்க. வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால வந்து நிற்கிறாங்க. அந்த பெண்மணிக்கு சரியான யோசனை, நம்மளை கண்ட உடனே எல்லாரும் ஓடினாங்க, பதறி ஓடினாங்க. இந்த மனிதர் எல்லாரும் ஓடக்கூடிய நேரத்தில் இவர் சும்மா இருக்காரே, இவரை கொஞ்சம் வேடிக்கைக்கு இழுத்து பார்ப்போம்னு சொல்லி அந்த பெண்மணி வாராங்க. அந்த பெண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால வந்து நிற்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சாப்பிட முடிச்சு சாப்பிட்டு கடைசி கட்டம், கடைசியா இருந்த ஒரே ஒரு ரொட்டி துண்டை, ரகீஃபா, ஒரே ஒரு ரொட்டி துண்டை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாய்க்குள்ளால வச்சு மெல்றாங்க. பார்த்தா முன்னுக்கு ஒரு ஆள் வந்து நிற்குது. அப்பதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தலையை தூக்கி பார்க்குறாங்க, முன்னால் ஒரு பெண்மணி வந்திருக்கிறாங்க. அந்த பெண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பாத்திரத்தை பார்த்ததோட, அவருடைய இழுப்பை பார்த்ததோட அவருக்கு கோபம் வந்து விட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கடுமையாக சாடி குறையாக பேச ஆரம்பித்தார். நீ இவ்வளோ பெரிய கஞ்சனாக இருக்க, இவ்வளோ வலிச்சு சாப்பிடுகிறாய், இப்படியெல்லாம் மடிஞ்சி நலுங்கி இப்படியெல்லாம் நீ உட்கார்ந்து சாப்பிடுறாய் என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ட மாதிரி அந்த பெண்மணி திட்ட ஆரம்பிக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே நிதானமாகிறான், எதுவுமே பேசல, நிதானமாகிறான். மக்களுக்கு விளங்கிட்டு இன்றைக்கு ஒரு ஆள் வலையில சிக்கிட்டார், இந்த பொம்பளோட வலையில சிக்கிட்டாரு, இன்றைக்கு இவர மானமெல்லாம் கொடி கட்டி பறக்க போகுது. இப்ப ஒரு பிரச்சனைண்டா அப்படியே ஊர் மக்கள் சுத்தி நிக்கிறது தானே. அதே மாதிரி இந்த பெண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி ஏசினதுதான் தாமதம், ஊர் மக்கள் எல்லாம் சுத்தி நின்று வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சாங்க. அவ்வளோ கடுமையான வார்த்தைகள் அந்த பெண்மணி பாவித்து ஏசுறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அமைதியாக இருந்தான், எதுவுமே பேசல. அந்த பெண்மணி பேசுறதெல்லாம் பேசிட்டு ஓய்வாகக்கூடிய நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, நீங்க பேசி முடிஞ்சா, நீங்க பேசி முடிஞ்சா? அவ்வளவு தூரம் அந்த பெண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி பேசக்கூடிய நேரத்துல ஏசக்கூடிய நேரத்துல கேட்டுக்கொண்டிருந்தான். அந்த பெண்மணி பேச்சை முடித்ததுக்கு பின்னால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்பான தொழில் அந்த பெண்மணியத்துல சொல்றாங்க, அருமை பெண்மணியே, நீங்க இந்த இடத்துல வந்தது எனக்கு தெரியாது, நீங்க வாரங்கன்ற விஷயம் எனக்கு தெரியாது. நீங்க உண்மையில வாரண்டு இவ்விடத்துல தெரிஞ்சிருந்தா இந்த சாப்பாடை நான் உங்களுக்கு தந்து உங்களை சாப்பிட வச்சு நான் அதுல மகிழ்ச்சி கண்டிருப்பேன், நீங்க வந்தது தெரியாது என்று சொன்னார். அந்த பெண்மணிக்கு இன்னும் கொஞ்சம் கோபம் கூடிடுச்சு. செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு ஒரு ரொட்டி துண்டு கூட தராம இவன் தின்றுட்டு கஞ்சத்தனமுடையவனா இருந்துட்டு இவர் நல்லவன் மாதிரி பேசுறார் என்ற துணியில அந்த பெண்மணி பேச ஆரம்பித்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியாக இருந்து சொன்னாங்க, அல்லாஹ் மீது சத்தியமாக நான் நீங்கள் வருவதை கண்டிருந்தால் உங்களுக்கு தந்திருப்பேன். அந்த பெண்மணி சொன்னா என்ன தெரியுமா, நீ இவ்வளவு பேசுறாய் தானே, ஒரே ஒரு ரொட்டி துண்டு ஒன்று வாயுள்ளுக்கு தானே, அந்த ரொட்டி துண்டை தாண்டி கேட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யோசிக்காம அந்த இடத்துல தன்னுடைய முபாரக்கான நாவுல ஒட்டி இருந்த அந்த ரொட்டி துண்டை எடுத்து அந்த பெண்மணிக்கு கொடுக்கறாங்க. அந்த பெண்மணி சாப்பிடுகிறாங்க. எந்த மக்கள் எல்லாம் அந்த பெண்மணியை கெட்ட பெண்மணியாக பார்த்தார்களோ, எந்த ஊர் மக்கள் எல்லாம் குறை கண்ணோட்டத்தோடு அந்த பெண்ணை ஒதுக்கி வைத்தார்களோ, எந்த ஆண்கள் எல்லாம் ஓடி ஒளிந்தார்களோ, அதே இடத்திலே அதே பூமியிலே அந்த பெண்மணி இந்த சம்பவத்துக்கு பின்னால ஒரு சாலிஹான பெண்மணியாக வாழ்ந்து வந்திருக்கிறார். இவ்வளவுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அஹ்லாக். இதே நேரம் எங்களுக்கு எவ்வளோ கோபம் வந்திருக்கும், நாங்க எவ்வளோ பேசியிருப்போம். ஒரு பெண்மணி, ஒரு அல்லாஹ்வுடைய தூதர், முழு நபிமார்களுக்கும் தலைவர், உலக மக்களுக்கெல்லாம் தலைவர் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு பெண்மணி இவ்வளவு தூரம் பேசினாண்ட எவ்வளவு கோவப்பட்டியும், நாங்கண்ட எவ்வளவு கோவப்பட்டிருப்போம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அஹ்லாக், அவர்களுடைய பண்பாடு, அவர்கள் நடந்து கொண்ட அந்த அழகிய முறை அந்த கெட்ட பெண்மணியை கூட நல்ல பெண்மணியாக மாற்றியது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹ்லாக் அவ்வளவு பெரிய ஒரு மாற்றத்தை அந்த சமூகத்திலே உருவாக்க ஆரம்பித்தது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு அசைவுகளும், ஒவ்வொரு பேச்சுகளும், ஒவ்வொரு பார்வையும், ஒவ்வொரு விட்டுக் கொடுப்பும் இந்த சமூகத்திலே பெரும் பெரும் மாற்றங்களை உண்டாக்கியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹ்லாக் அவ்வளவு சிறந்த ஒரு பண்பாடு கொண்ட ஒரு மா மனிதராக என்று வாழ்ந்து மரணித்திருக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உலகத்துல சின்ன பிள்ளையோட எப்படி இரக்கமாக இருந்தாங்க. சின்ன பிள்ளையோட. இன்றைக்கு உலகமெல்லாம் பச்சை பொய்ய பேசுது, சிறுவர் தினம் என்று பேசிக் கொண்டிருக்கிறாங்க. இவங்க சிறுவர்களுக்கு அவனு எதை செய்யறாங்க? போன்ல ஸ்டேட்டஸ் போடுறதும் பேஸ்புக்கில் எழுதுறதுக்கு தான் நாங்க வக்கு. அப்படித்தான் இந்த உலகத்தில சர்வதேச மட்டத்தில் இன்று நடந்து கொண்டிருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையை படிச்சா எது உண்மையான சிறுவர் உரிமை என்பதை விளங்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறு பிள்ளைகளோடு எப்படி இரக்கமாக இருந்தார்கள். ஸல்லல்லாஹு வாழ்க்கையில படிக்கும், அந்த வாழ்க்கை எங்களோட வாழ்க்கையாக மாற்றணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் ஒரு பயணம் போறாங்க, ஒரு நெடுந்தூர பயணம். பயணத்தின் நடுவிலே அதானுடைய நேரம் நெருங்கிவிட்டது. தொழுகைக்காக வேண்டி பள்ளி வாயிலுக்கு போகிறார்கள். சஹாபாக்கள் எல்லாம் வுது செய்து பள்ளி வாயிலிலே சஃபிலே நின்று கொண்டிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுவிக்க வருவார்கள் என்ற எதிர்பார்ப்போடு நிற்கிறார்கள். சஹாபாக்கள் வந்து நேரம் கடக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் இமாமத் செய்வதற்கு வரவில்லை. சஹாபாக்கள் யோசிச்சாங்க, எங்களோட வந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்க போயிட்டாங்க, இவ்வளவு நேரமாகியும் வரலையே என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை தேடி பார்ப்போம் என்று தொழக்கூடிய இடத்திலிருந்து அப்படியே வெளியே வராங்க. வெளியே வந்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வுது செய்யக்கூடிய இடத்துல ஒரு சின்ன பிள்ளையோட விளையாடி கொண்டிருக்கிறாங்க. ஒரு சின்ன பிள்ளையோட விளையாடி கொண்டிருக்கிறாங்க. எப்படி விளையாட்டு தெரியுமா? அந்த சின்ன பிள்ளை அந்த நீர் குட்டையில இருந்து தன்னுடைய கையால கொஞ்சம் தண்ணி எடுத்து வாயில ஊத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முபாரக்கான முகத்தை பார்த்து துப்புது. சஹாபாக்கள் இதை பார்த்ததோட கோபம் வந்துட்டு, ஒரு சின்ன பிள்ளை அல்லாஹ்வுடைய தூதருடைய முகத்துல துப்புதே என்று இந்த சஹாபாக்களுக்கு கோபமும் ஆத்திரமும் வந்து விட்டது. அதே கணம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய முபாரக்கான கையை அந்த நீர் குட்டையிலே போட்டு தண்ணீரை வாய்க்குள்ளால் எடுத்து அந்த பிள்ளையை பார்த்து கொப்பளிக்கிறார்கள். இப்படியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த சின்ன பிள்ளையும் தண்ணியை கொப்பளித்து விளையாடிக் கொண்டே இருக்கிறார்கள்.
இதை பார்த்த சஹாபாக்கள் போய் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களோட முபாரக்கான முகத்தில இந்த பிள்ளை கொப்பளிக்குது யா ரசூலல்லாஹ், எங்களால பார்க்கறதுக்கு தாங்க முடியாம இருக்குன்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்தந்த தரத்துல உள்ளவங்களை அந்தந்த தரத்துல தான் நாங்க அணுகுவோம். எவ்வளோ ஒரு அழகிய பண்பாடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்பாடு. சின்ன பிள்ளைகளோட செல்லமாக, விளையாட்டாக, அன்பாக, அரவணைப்பாக நடந்தவர்கள் அல்லாஹு தஆலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம்தான். இப்படியாப்பட்ட ஒரு மாமனிதரை போன்று நாங்களும் வாழ வேண்டும். அல்லாஹ் அதற்குத்தான் எங்களுக்கு இந்த உலக வாழ்க்கையில் இந்த நபியை தந்து அவர்களுடைய வாழ்க்கையை எங்களுக்கு வாழ்க்கையாக எடுத்து வாழ்வதற்கு அல்லாஹு தாலா எங்களை வழிகாட்டி கொண்டே இருக்கிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்னாலே தாயை இழந்தார்கள், பிறப்பதற்கு முன்னாலே தகப்பனை இழந்தார்கள், பிறந்து 6வது வயதிலே தன்னுடைய தாயையும் இழந்தார்கள். தாயுடைய ஸ்தானத்திலே உள்ள தன்னுடைய தாய்க்கு நிகராக இருந்து தன்னை பராமரித்த ஹலீமா நாயகி அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நடந்தார்கள்? அவ்வளோ பெரிய நபியாக இருந்தும், அவ்வளோ பெரிய தலைவராக இருந்தும், அவ்வளோ பெரிய வேலை பளுக்கள் இருந்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தாய்க்கு பகரமாக இருந்து கடமை செய்த அந்த தாயாருடைய எவ்வளோ அன்பாக நடந்தார்கள். கிதாபுகள் எழுதுறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் ஒரு சபையிலே உட்கார்ந்திருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்து கொண்டிருந்தார்கள். சஹாபாக்கள் எல்லாம் சூழ உட்கார்ந்திருந்தார்கள். நன்றாக பேசிக் கொண்டிருந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடீரென எழும்பி நின்று தன்னுடைய முதுகுக்கு மேலால் இருந்த அந்த போர்வையை கிளட்டி அந்த இடத்திலே விரித்து தூரத்திலே வரக்கூடிய ஒரு பெண்மணியை வரவேற்றி அந்த இடத்திலே உட்கார வைத்தார்கள். சஹாபாக்கள் சிலர்கள் பேசிக்கொண்டாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களோட மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல ஏன் இவங்க எழும்பி அந்த பெண்மணிக்கு மரியாதை செய்தாங்க? சில சஹாபாக்கள் சொன்னாங்க, அவர்தான் அந்த பெண்மணி தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வளர்த்த வளர்ப்பு தாய். அந்த மரியாதைக்கான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு அஹ்லாக்காக நடக்கின்றார்கள். தன்னுடைய தாய்க்கு நிகராக இருந்து தன்னை வளர்த்த என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக வேண்டி தான் நபியாக இருந்தாலும் தலைவராக இருந்தாலும் எவ்வளவு ஒரு மனப்பாங்கோடு நடக்கிறார்கள். இந்த எங்களுக்கு ஒரு பதவி கிடைச்சா சுபானல்லாஹ், ஊர்ல எங்களை போல பெருமை வேற யாருக்கும் இருக்காது. ஒரு சாதாரணமான ஒரு பதவி இருந்தாலே என்ன ஆட்டம் போடுறோம், எங்கட பொறுப்புக்கு கீழால உள்ள மக்களை எவ்வளவு கஷ்டப்படுத்துறோம். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சில மக்கள் கஷ்டப்படுறாங்க, கவலைப்படுறாங்க. நாங்க எல்லாரும் பதில் சொல்லணும், நாங்க பொறுப்புதாரியா இருக்கிறோம், பதில் சொல்லணும். ஒரு சைன் எடுக்க வந்தா எத்தனை தயனம் அவர் அலைய வைக்கிறோம். ஒரு சைன் கொடுக்கறதுக்கு இன்றைக்கு வரவானா நாளைக்கு வாங்க, இப்ப வரவானா நான் இன்னொரு வேலைக்கு போறேன், இப்ப வானாம் நாளைக்கு வாங்க, எத்தனை தடவை ஒரு மனுஷனை இழுத்தடிக்கிறோம் ஒரு சைனுக்கு.
அந்த நேரத்தில் அந்த மனுஷனுடைய நேரம் வீணடிக்கப்படுது, போக்குவரத்து செலவுகள் பாதிக்கப்படுது. இதுக்கெல்லாம் நாங்க அல்லாட்ட பதில் சொல்லணும். பொறுப்பு இருக்கிறதுக்காக நாங்க ஆடேலா, அல்லாஹ்வை பயந்து நடக்கணும், அஹ்லாக்காக நடக்கணும். அவ்வளோ பெரிய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளோ பொறுப்பு இருந்தும் தன்னை மரியாதையாக வளர்த்த அந்த தாய்க்கு செய்த அந்த மரியாதை இருக்கிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு படித்து தரக்கூடிய பாக்கியம், எங்களுக்கு பாடம். இதனை நாங்கள் என்னோட வாழ்க்கையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என்னுடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு அணுகுமுறையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையாக மாறும். அதில்தான் வெற்றி இருக்குது, அதில் தான் அல்லாஹ் தஆலாவுடைய உதவி இருக்குது. துனியா ஆஹிராவுடைய செழிப்பு அதில் தான் இருக்குது. என்னோட அஹ்லாக்கள் சீராகணும். என்னுடைய வீட்டுள்ளுக்கு ஏண்ட அஹ்லாக், தாய் தந்தையோடு நடக்கக்கூடிய முறை, மனைவி பிள்ளையோடு நடக்கக்கூடிய முறை, சகோதரர்களோடு நடக்கக்கூடிய முறை, குடும்பத்தாரோடு நடக்கக்கூடிய முறை, பக்கத்து வீட்டாரோடு நடக்கக்கூடிய முறை, எல்லாரோடையும் அஹ்லாக்காக நடக்கும். நாங்க பிறக்கும் போது அழுது கொண்டு வந்தோம், நாங்க ஜனாசாக வைக்கப்பட்டிருந்தா நாங்க அப்படியே இருப்போம். எங்களை சூழ உள்ள மக்கள் எங்களை பிரிவை நினைச்சாலும் அதுக்கு மாதிரி நாங்க நடக்கணும். அந்த அளவுக்கு அஹ்லாக்கின் மூலமாக நாங்க இந்த சமுதாயத்திலே நல்ல மக்களை உருவாக்க வேண்டும். நாங்க மௌத்தானா நாலு பேர் யோசிக்கணும், இந்த ஆள்ட ஜனாசா கட்டாயம் போகணும் என்ற நிலை வார அளவுக்கு நாங்க அஹ்லாக்காக நடக்கணும். சின்ன சின்ன பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள் மனிதர்களின் அடிப்படையில் ஏற்படலாம். அவைகளையெல்லாம் மறந்து, அவைகளையெல்லாம் மனதிலே இருந்து கலட்டி எறிந்துவிட்டு நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்த அந்த அஹ்லாக்கான பண்பை எங்களுடைய வாழ்க்கையாக எடுத்து எங்களுடைய வாழ்க்கையை மாற்றோம். நாங்க மௌத்தானா நாலு பேர் சொல்லணும், இந்த மனுஷன் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நேரத்துல எப்ப கண்டாலும் சிரிச்சு கொண்டுதான் போவார், இவர் கண்டா எங்க கண்டாலும் சலாம் சொல்லி கொண்டுதான் போவார், அந்த மனுஷன் எவ்வளவு பெரிய வேலையில் இருந்தாலும் நின்று பேசிட்டு தான் போவார். நான் பக்கத்து வீட்டுக்காரனப்பா, ஒரு நாள்ல கூட சண்டைக்கு வம்புக்கு வந்ததில்லை, எங்கட ஊர்ல பிறந்து வளர்ந்தவர், இவரை பற்றி எந்த குற்றச்சாட்டுமே இல்லை என்று சொல்லி முழு மக்களும் சொல்லணும். அமல்கள் செய்யறது லேசி. மேலான சகோதரர்களே, ஒரு மனிதனுடைய உள்ளத்தில நல்ல எண்ணத்தை விதைச்சி நாங்க அவருடைய உள்ளத்தை வெல்றது இருக்குதே, காபத்துல்லாவுக்கு சென்று ஹஜ்ஜி செய்வதை விட சிறந்த அமலாக இருக்கு. ஒரு உள்ளத்தை, ஒரு மனிதனுடைய உள்ளத்தை வெல்றது, அது காபிராக இருந்தாலும் சரிதான், முஸ்லீமாக இருந்தாலும் சரிதான், எல்லோருடைய அஹ்லாக்கையும் எல்லோருடைய அன்பையும் என்னுடைய அஹ்லாக்கால நாங்கள் வெல்லோம். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு குறுகிய வாழ்க்கை எங்களுக்கு தந்திருக்கிறான். எங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழு வாழ்க்கையும் நாங்கள் படிக்கணும். படிச்சா என் குடும்பத்தில் எப்படி நடக்கணும், என் மனைவி பிள்ளைகளோட எப்படி நடக்கணும், என் பொறுப்புதாரியா இருக்கக்கூடிய எப்படி நடக்கணும்னு சொல்லி நாங்கள் படிச்சாதான் அந்தந்த கட்டங்களில் நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி நடப்போம். எங்களுக்கு இதை பற்றி அறிவு இன்றைய மங்கிக் கொண்டே போகும்.
அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மார்க்கத்தை படிக்கணும். இன்றைக்கு மார்க்கத்தை படிக்கிறது உலமாக்கள் மட்டும் நேர்ந்து விட்டாச்சு, அப்படி இல்லை. நாங்கள் ஒவ்வொருத்தரும் மார்க்கத்தை படிக்கணும். குரான்ல என்ன சொல்லப்படுது, ஹதீஸ்ல என்ன சொல்லப்படுது, நான் ஒரு வியாபாரி, இந்த வியாபாரத்தை எப்படி செய்ய வேண்டும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி செய்தார் என்று நாங்கள் படிக்கணும். நான் ஒரு திருமணம் முடித்த ஒரு கணவனாக இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையை நான் எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற விழுமியங்களை குரான் ஹதீஸுடைய நிழல்ல படிக்கணும். இதை நான் எங்க போய் படிக்கிற சகோதரர்களே? உலமாக்கள் மதரசாவுக்கு போறாங்க, கால நேரங்களை செலவழிச்சு 8 வருடம் 10 வருடம் இருந்து இல்மை படிச்சு கல்வியை சுமந்து அலங்காரமாக சுத்துகிறார்கள். இன்றைக்கு நாங்க குடும்பத்தோட எங்களோட ஊர்ல இருக்கிறோம். இந்த நேரத்துல நாங்க இந்த கல்வி எப்படி தேடுறது, இந்த அறிவை நாங்க எப்படி படிக்கிறது? எங்களுக்கு வயசு போயிட்டு மதரசாவுக்கு போய் 8 வருஷம் 10 வருஷம் இருக்கிறதுக்கே நேரம் கொடுக்கறதுக்கே எங்களுக்கு தோதுவான கட்டங்கள் இல்லை. அப்படியாக இருக்குமா இருந்தால் அல்லாஹு தாலா இந்த காலத்தில் ஒரு சிறந்த ஒரு சந்தர்ப்பத்தை எங்களுக்கு தந்திருக்கிறான். அல்லாஹ் ஒரு சிறந்த சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான். வயது எல்லை இல்லாமல் நாங்க எல்லாரும் மார்க்கத்தை படிக்கலாம். வயது எல்லை இல்லாமல் தீனை விளங்குறதுக்காக நாங்க எப்பயுமே ஈடுபடலாம். அதுதான் அல்லாஹ்வுடைய பாதை. 4 மாதங்கள் நாங்க போறோம் அல்லாஹ்வோட பாதையில. நாங்க 4